பெருசா பண்றோம் பெருசா பண்றோம்னு பெருசா பேசுனீங்களாடா. ஆனா அந்த செட்டை மட்டும் பெருசா போட்டுட்டு அந்த ஷோக்குள்ள காமெடி வைக்கணுங்கிறத சுத்தமா மறந்துட்டீங்களாடா. ஆனா குக்கு வித் கோமாளிக்கு இப்படி ஒரு நிலைமையா, அந்த ஷோல போய் காமெடியை தேட வேண்டி இருக்கு. அண்ணாச்சி இந்த ஷோல தானே காமெடி இருக்கும், ஆனா இப்போ ஒன்னத்தையும் காணுமென்னு காமெடியை தேட லெவலுக்கு ரொம்ப மட்டமா போயிட்டு இருக்கு இந்த குக்கு வித் கோமாளி. நம்ம ஃபர்ஸ்டே சொல்லியிருந்தோம் நண்பர்களே, கண்டிப்பா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த Cooku with Comali season six வந்து ஸ்டார்ட் ஆகிறதுக்கு ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி நம்ம சொல்லிட்டோம். ஆ இவங்க எடுத்திருக்க கோமாளி எல்லாம் பார்க்க ஓகேவா இருந்தாலும் கண்டிப்பா எனக்கு தெரிஞ்சு காமெடி இருக்க போறது இல்ல. ஒரு சில பேர் மட்டும் கண்டிப்பா காமெடி பண்ணுவாங்க. ஆனா அந்த காமெடியெல்லாம் நம்மகிட்ட காட்டாம அவங்க ஆட்களை மட்டும் காட்டுறாங்க பேர்ல காமிச்சு இந்த ஷோவை மொத்தமா முடிச்சு விட்டுருவானோன்னு சொன்னேன். அதே மாதிரி மொத்தமா முடிச்சு விட்டானு. ப்ரோ என்ன ப்ரோ சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, குக்கு வித் கோமாளியா தொடர்ந்து பார்க்குற நண்பர்களுக்கு கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும் சீசன் டூ சீசன் த்ரீ அதெல்லாம் எப்படி இருந்துச்சு, இப்போ இந்த சீசன் ஃபைவ் முக்கியமா அந்த சீசன் சிக்ஸ் எல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கண்டிப்பா உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். நீங்க என்ன பண்றீங்கன்னா மறக்காம உங்க கருத்துக்களை இப்பவே கமெண்ட்ல போட்டு இந்த வீடியோ லைக் பண்ணீங்கன்னா பாக்குற மக்களுக்கு கொஞ்சம் தெரியும், ஆ சீசன் டூக்கும் சீசன் சிக்ஸும் என்னென்ன டிஃபரெண்ட் இருக்குன்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாம அந்த லைக் நமக்கு கொஞ்சம் உதவியா இருக்கும். சரி ஓகே, குக்கு வித் கோமாளிக்கு என்ன ப்ரோ ஆச்சு, அதுல என்னென்ன மைனஸ் இருக்குன்னு கேட்டீங்கன்னா இந்த சீசன் சிக்ஸே மைனஸா இருந்த மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆகுது. என்ன ப்ரோன்னு கேட்டீங்கன்னா கோமாளிஸ் வந்து சுத்தமா செட் ஆன மாதிரி எனக்கு ஃபீல் ஆகல. எனக்கு தெரிஞ்சு சுத்தமா ஃபீல் ஆகல. ஃபர்ஸ்டே சொன்ன மாதிரி தான் அதே பழைய காமெடி. முக்கியமா அந்த புகழ் அவர்கள் என்ன பண்ணுவாங்க, யார் அப்படி புதுசா வந்தாலும் அவங்ககிட்ட போய் ஃபிளர்ட் பண்ற மாதிரி ஒரு மாதிரி ஒரு காமெடி பண்றாங்க பேர்ல ஒரு விஷயத்த பண்ணுவாப்ல. அது மட்டும் இல்லாம அப்படி லைட்டா தட்டா வந்தாலும் அப்படி பொத்துன்னு கீழே விழுந்து ஆ அப்படின்ற மாதிரி ஒன்று பண்ணுவாப்ல. இதை மட்டும் தான் புகழ் வந்து ஃபர்ஸ்ட்ல இருந்தே பண்றாப்ல. பட் ஃபர்ஸ்ட் வந்து நமக்கு கொஞ்சம் ரசிக்கிற மாதிரி இருந்துச்சு, நம்ம விழுந்து விழுந்து சிரிச்சோம், உண்மைதான், இல்லைன்னு சொல்லவே மாட்டோம். பட் வர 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 அது மட்டுமே தொடர்ந்து வந்துட்டு இருக்கனால புகழுக்கான காமெடியுமே மொத்தமா டவுன் ஆயிட்டு. அதை கண்டிப்பா நீங்க ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். அது மட்டும் இல்லாம இதை கடைசி சீசன்லயே பார்த்திருப்பீங்க. கடைசி சீசன் பத்தி நான் சொல்லணும்னு அவசியம் கிடையாது. சீசன் ஃபைவ் வந்து யாருக்காண்டி நடத்தினாங்க, எப்படி நடத்தினாங்க, இந்த சீசன் ஃபைவ் எப்படி முடிஞ்சிச்சு அப்படிங்கறதெல்லாம் கண்டிப்பா உங்களுக்கே தெரியும். அவங்க ஆட்களை மட்டும் உள்ள வைக்கணும்னு சொல்லிட்டு வச்சு நிறைய பிரச்சனைகளை உண்டு பண்ணி மணிமேகலை அப்படிங்கிற ஒரு ஆங்கரை அந்த ஷோ விட்டு வெளியே எடுத்து நிறைய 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 பிரச்சனைகள் நடந்துச்சு. ஓகேவா? பட் அதுதான் எனக்கு தெரிஞ்சு மிகப்பெரிய மைனஸா எனக்கு தோணுது. ஏன்னா இந்த குக்கு வித் கோமாளி வந்து ஸ்டார்ட் ஆன அந்த ஒன்று ரெண்டு மூணு சீசன் வரத்துக்கு யார் அந்த குக்கு வித் கோமாளி ஷோவை மொத்தமாக எடுத்து கொண்டு போனாங்கன்னா என்ன பொறுத்த வரைக்கும் என் சைட்லேருந்து சொல்கிறேன், புகழ், பாலா, சிவாங்கி, மணிமேகலை இந்த நாலு பேர் தான் நான் சொல்லுவேன். ஏன்னா இந்த நாலு பேரும் ஒரு மாதிரி அவங்களுக்குள்ளே கலாய்ச்சிக்கிட்டு அவங்க எதை பற்றி யோசிக்காம மாற்றி மாற்றி கிண்டல் பண்ணிக்கிட்டு வர்ற எல்லாரும் மேலேயுமே ஒரு ஹியூமரோட ஒரு கலாயை போட்டுக்கிட்டு அது பார்க்க நல்லா இருந்துச்சு. பட் வர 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 ஒரு சில பேர் என்ன பண்றாங்கன்னா காமெடி பண்றவங்க பேர்ல வாண்டடா காமெடி எடுத்து பண்றாங்க. அதாவது இந்த இடத்துல காமெடி பண்ணப்பா, கேமரா இங்க இருக்கு, நம்ம அந்த கேமரால வந்தே ஆகணும்னு சொல்லிட்டு வாண்டடா சில காமெடி பண்றவங்க பேர்ல பண்ணி கடும் மொக்கையா கொண்டு போயிட்டு இருக்காங்க. முக்கியமா இந்த சீசன்ல எனக்கு தெரிஞ்சு புகழுக்கான காமெடி பெருசா செட் ஆகல.
யாருக்கான காமெடி கொஞ்சம் செட் ஆகுதுன்னு என்னோட இதுல இருந்து நான் சொல்றேன், ஓகேவா? அது மட்டும் இல்லாம நிறைய மைனஸ் இருக்குது. என்ன பொறுத்த வரைக்கும் இந்த சீசன்ல குரேஷி அப்படிங்கிற ஒரு நபர் இல்லைன்னா இந்த சீசன் சுத்தமா காலியா இருக்கும்னு என்னால சொல்ல முடியும். எப்படி பூரா சொல்றீங்கன்னா, நீங்களே இப்போ எனக்கு தெரிஞ்ச ஒரு மூணு நாலு எபிசோட் தான் வந்திருக்குன்னு நினைக்கிறேன். அத்தனை எபிசோட ரிட்டர்ன் வேணா போய் பாருங்களேன். முக்கியமா கடைசி ரெண்டு எபிசோட், அதாவது போன வாரம் வந்த கடைசி ரெண்டு எபிசோட் பாருங்க, குரேஷிக்கான கவுண்டர்ஸ் தான் நிறைய இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அந்த கவுண்டர்ஸ் தான் பார்க்க கொஞ்சம் காமெடியாக இருந்த மாதிரி இருக்கும், உண்மையாக நேச்சுரலாக இருந்த மாதிரி இருக்கும். இப்போ புகழுக்கான காமெடி சுத்தமாக செட் ஆகல அப்படிங்கிறது புகழுக்கே தெரிஞ்சு போச்சா என்னமோ தெரியல. அவர் என்ன பண்றாருன்னா குரேசி கூட ஒட்டிக்கிட்டு குரேசி எங்க கவுண்டர் போடும்போது அந்த கவுண்டர் கூட சேர்ந்து இவரும் சர்வே ஆகிறார். அது நம்மள நம்மளால அது ஓப்பனாகவே பார்க்க முடியுது. அந்த மாதிரி குரேசிக்கான கவுண்டர் மட்டும்தான் அந்த ஷோவை லைட்டா அப்படி தூக்கி கொண்டு போன மாதிரி இருக்கு. முக்கியமா இன்னொரு பெரிய மைனஸ் என்ன தெரியுமா, ஓப்பனா சொல்லிட்டா பெரிய மைனஸ் என்ன பொறுத்த வரைக்கும் மணிமேகலே இந்த ஷோ விட்டு வெளியே எடுத்தது. ஏன்னா அவங்க ஆங்கர் அங்கே நிற்கும் போது ரக்ஷன் மணிமேகலை இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு ஃபன் பண்றது. மணிமேகலை உள்ளே இறங்கி வந்து அவங்க ஆங்கராகவே இருந்தாலுமே கொஞ்சம் கோமாளி மாதிரி உள்ள வந்து நிறைய விஷயங்கள் பண்றது. அவங்க ஃபர்ஸ்ட் கோமாளியாக தான் இருந்தாங்க, அதனால அவங்க உள்ள இறங்கி வந்து நிறைய விஷயங்கள் தொடர்ந்து பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருந்துச்சு அந்த ஷோல, ஃபன் இருந்துச்சு. ஸோ அதனால மணிமேகலை அவர்களை வெளியே எடுத்தனால எனக்கு தெரிஞ்சு இன்னும் கொஞ்சம் காமெடி டவுன் ஆன மாதிரி இருக்கு. அது மட்டும் இல்லாம முக்கியமா ஜட்ஜஸை ஒன்று சொல்லி ஆகணும். எனக்கு தெரிஞ்சு வெங்கடேஷ் பட் சார் இருக்காருங்க தெரியுமா, அவங்கள வெளியே எடுத்ததும் மிகப்பெரிய மைனஸா எனக்கு தோணுது. ஏன்னா வெங்கடேஷ் பட் சார் நல்லா பேசுவாங்க. ஸோ நம்ம பட் சார் பேசுறதும் கொஞ்சம் நல்லா இருக்கும். அது மட்டும் இல்லாமல் எல்லாருக்கிட்டையும் கொஞ்சம் கனெக்ட் ஆகி வேற லெவலில் ஃபன் பண்ணுவாங்க. சமைச்சிட்டு இருக்கும் போதே அங்கே வந்து எதாவது கேட்டு ஃபன் பண்ணுறது அது எல்லாமே கொஞ்சம் நேச்சுரலாக நமக்கு தோணுச்சு. ஆனால் இப்போ என்ன ஆகுதுன்னா ஆர்டிஃபிஷியலாக வாண்டடாக அந்த இடத்துல ஒரு காமெடி பண்ண மாதிரி இருக்கு. எடுத்துக்காட்டுக்கு இப்போ நம்ம மாதம்பட்டி அவர்களை சொல்லலாம், கண்டிப்பாக நீங்களே பார்த்துருப்பீங்க. நம்ம மாதம்பட்டி ரங்கநாதன் அவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா சேம் அதே மாதிரி அங்கே குக் வந்து சமைச்சிட்டு இருக்கும்போது இவங்க போயிட்டு ஏதாச்சும் கேட்டு அங்கே வந்து பேசுகிறவங்க பேரில் பேசி ஃபன் பண்ண ட்ரை பண்ணும்போது அங்கே அது பெருசாக ஃபன்னு மாதிரி எனக்கு தோணல. ஏதோ ஆர்டிஃபிஷியலாக வாண்டடாக ஒரு விஷயத்தை எடுத்து அங்கே ஒரு காமெடி கொண்டு வரணும், அந்த சமையல் பேர் அந்த அவங்க என்ன சமைக்கிறாங்களோ அதை வச்சு ஒரு காமெடி எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வாண்டடாக தான் நிறைய விஷயங்களை எடுத்த மாதிரி எனக்கு தோணுது. நான் கவனிச்ச வரது எனக்கு தோணுது. ஸோ அதனால எனக்கு தெரிஞ்சு வெங்கடேஷ் பட் சாரை வெளியெடுத்ததுமே மிகப்பெரிய மைனஸாக எனக்கு தோணுது. அது மட்டும் இல்லாமல் இந்த சீசன் சிக்ஸில் இன்னொரு ஒரு பெரிய மைனஸ் மாதிரி எனக்கு தோணுது. அது ஹாட் ஸ்டாரில் பார்க்குற நிறைய பேருக்கு தெரியும். ஸ்பான்சர்ஸ்க்கான நிறைய லோகோஸை வந்து பிளர் பண்ணுறாங்க பின்னாடி. இப்போ முக்கியமாக ரக்ஷனை மட்டும் தனியாக காட்டும் போது பாருங்களேன், ரக்ஷன் அவர்கள் அங்கே நின்று நின்று பேசிட்டு இருக்கும்போது பேக்ரவுண்டில் ஒரு சில ஸ்பான்சருக்கான விஷயங்களை மட்டும் அப்படியே காமிக்கிறாங்க. மற்ற நிறைய விஷயங்களை பிளர் பண்ணி அந்த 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 ஆடே காமிக்க மாட்டேங்காங்க. அந்த ஆடை காமிக்க கூடாதுன்னு சொல்லி பிளர் பண்ணுறது வந்து ஒரு மாதிரி நம்மளை வந்து டிஸ்ட்ராக்ட் பண்ணுது. இவன் இவர் பேசுறதை பார்க்கவா, பின்னாடி ஏன் அது பிளர் ஆகுது அப்படின்ற மாதிரி ஒரு வித்தியாசமா இருக்குது. அது எதுக்குன்னு எனக்கு சுத்தமாக தெரில. மேபி டிவியில் பார்க்குறவங்களுக்கு அந்த ஆட் வந்து ஷோ ஆகலாம், பிளர் ஆகாமல் அவங்களுக்கு காட்டுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு எனக்கு தோணுது. ஏன்னா ஸ்பான்சர்ஸ் எடுத்திருக்காங்க. பட் அதை வந்து ஹாட் ஸ்டார் சைடில், அதாவது ஓடிடி சைடில் காட்ட மாட்டேங்காங்க. அங்கே வந்து அதுக்கான ரைட்ஸ் இல்லைன்னு எனக்கு தோணுது. பட் எனக்கு தெரியல, எனக்கு சரியா தெரியல. டிவியில் பார்க்குற நண்பர்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா டிவியில் அந்த ஆட்லாம் பிளர் பண்ணாமல் காமிக்கிறாங்களா அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல போட்டு விட்டுப்போங்க. ஸோ அந்த விஷயங்களும் எனக்கு கொஞ்சம் மைனஸ் ஆன மாதிரி ஃபீல் ஆகுது. அது மட்டும் இல்லாமல் புது கோமாளியை பற்றி சொல்லி ஆகணும். புது கோமாளி எல்லாருமே செட் ஆகுறாங்களான்னு கேட்டீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு வாய்ப்புகளே கிடையாது. முக்கியமாக நான் ஒருத்தரை பற்றி சொல்லி ஆகணும். அது யாருன்னா அவங்க பேர் வந்து பேர் என்ன டாலியா, அவங்க பேர் என்ன ஜான் மோனி ஏதோ சம்திங் நினைக்கிறேன், டாலின்னு நினைக்கிறேன் அவங்க பேர். எனக்கு கரெக்டாக ப்ரொனவுன்ஸ் பண்ண தெரியல. டாலி, அவங்க பேர் டாலின்னு தான் நினைக்கிறேன். ஸோ அவங்க வந்து ஆக்சுவலாக ஒரு டான்சர் நினைக்கிறேன். அவங்கள எதுக்கு இந்த ஷோக்கு எடுத்தாங்கன்னு எனக்கு இப்போ வரைக்கும் சுத்தமாக தெரில. மேபி இந்த சுனிதா வந்து இந்த ஷோக்கில் வந்து ட்ரெண்ட் ஆனாங்கல்ல, தமிழ் தெரியாம தமிழ் நிறைய வார்த்தைகளை தப்பு தப்பாக பேசி அது ஒரு மாதிரி ஃபன்னாக போயிட்டு இருந்து சுனிதா அவர்கள் அப்படி தான் ட்ரெண்ட் ஆனாங்க ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்கில். ஸோ அதே மாதிரி இவங்களை கொண்டு வந்துடலாம் நினைச்சாங்களா என்னமோ தெரியல, உள்ளே எடுத்தாங்க. பட் இவங்களுக்கு தமிழ் பயங்கரமாக தெரியுது, ஓகேவா? ஸோ அதனால அந்த காமெடியும் இல்லை. ஜான் மோனி அப்படிங்கிற நபர்கிட்ட இருந்து என்ன காமெடி வருதுன்னு கேட்டீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு என்ன காமெடினே தெரில. நானும் இந்த நாலு எபிசோடு முக்கிய முக்கிய பார்த்துட்டேன், காமெடி அப்படிங்கிறதே இல்லை. வாண்டடா மட்டுமே காமெடிகள் பண்ண மாதிரி இருக்கு. அதாவது காமெடி பண்ணணும் அப்படின்னு சொல்லி வேணும்னு இழுத்து பிடிச்சி காமெடி பண்ண மாதிரி இருக்கு. எடுத்துக்காட்டுக்கு இப்போ கடைசியாக நடந்த இந்த சாட்டர்டே சண்டே எபிசோடா சாட்டர்டே எபிசோடா சண்டே எபிசோடா ஏதோ ஒரு நினைக்கிறேன், சாட்டர்டே எபிசோட் நினைக்கிறேன். அதுல கூட பார்த்தீங்கன்னா சௌந்தர்யா அவர்கள் போயிட்டு உளுந்து எங்க இருக்கு, உளுந்து எப்படி இருக்கும் அப்படின்னா ஏதோ கேட்பாங்க. அதுக்கு இவங்க உடனே அப்படின்னு உளுந்து காட்டுவாங்க. இது காமெடி நண்பர்கள். எப்படி உளுந்து எப்படி இருக்கு, உளுந்து எப்படி எடுக்கணும் ஏதோ கேட்டதுக்கு இவங்க வந்து அப்படி மயக்கம் போட்டு விழுந்து காட்டுவாங்க. அது காமெடியா? அது காமெடியா நண்பர்களே? எனக்கு தெரில. அது மட்டும் இல்லாம இன்னொரு விஷயத்த பயங்கரமா நோட் பண்ணிட்டு வந்திருக்காங்க. என்னன்னா புகழ் கூட சேர்ந்து இல்ல குரேஷி கூட சேர்ந்து ஏதாவது ஒன்று பண்ணா அதுக்கு ட்ரெண்ட் ஆகும். முக்கியமா புகழ் கூட சேர்ந்து ஃப்ளோட் பண்ற மாதிரியோ இல்லை அவங்க எப்படி பண்றாங்க புகழ் அப்படின்ற மாதிரி பேசினா அது கொஞ்சம் பயங்கரமா ரீச் ஆகும் அப்படிங்கிறது தெரிஞ்சுட்டு வந்திருப்பாங்களோ என்னமோ தெரியல. புகழ் கூட சேர்ந்து நிறைய காமெடி பண்ண ட்ரை பண்றாங்க. பட் எனக்கு தெரிஞ்சு சுத்தமா செட் ஆகல. ஏன்னா நான் முன்னாடியே சொல்லிட்டேன், புகழ் வந்து ஃபர்ஸ்ட்டு இப்போ குக்கு வித் கோமாளி ஸ்டார்டிங்லலாம் ஒரு சில பேர்கிட்ட போய் ஃப்ளோட் பண்ணி பேசுறது ஒரு மாதிரி ஃபன்னாக பேசுறது உண்மையாக நல்லா இருந்துச்சு, ரசிக்கும் தன்மையாக இருந்துச்சு. பட் வர வர அதுவே ஒரு மாதிரி கிரிஞ்சு வாட அடிக்க ஆரம்பிச்சிட்டு திருப்பி போயிட்டு அதே மாதிரி கண்டென்ட்டை வச்சு ஃபன் பண்ணுறதுங்கிறதுலாம் எனக்கு தெரிஞ்சு சுத்தமாக செட் ஆன மாதிரி தெரியல. இவ்வளோ தான் அந்த டாலி அவர்களுக்கான கண்டென்ட்டாக இருக்குது. ஜான் மோனி அவங்க பேர் அப்படி தான் நினைக்கிறேன். ஸோ அவங்களுக்கான கண்டென்ட் இருக்குது. அடுத்த சௌந்தர்யாக்கான கண்டென்ட் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி இருக்குது, இல்லாத மாதிரி இருக்குது, நல்லா இருக்குது, நல்லா இல்லாத மாதிரி இருக்குது. இப்போ இந்த சீசன் ஸ்டார்ட் ஆன ஃபர்ஸ்ட் ரெண்டு எபிசோட்ல பார்த்தீங்கன்னா அவங்கள நிறைய இடங்கள்ல காமிச்சாங்க. அவங்க பேசுனது ஒரு சில விஷயங்கள்லாம் நல்லா இருந்துச்சு. பட் என்னமோ தெரியல, லாஸ்ட் சாட்டர்டே சண்டே எபிசோட்ல பெருசா ஷோ பண்ணல. முக்கியமா நம்ம Sarjin பத்தி பேசியே ஆகணும். என் தலைவன் கண்டென்ட் தான் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப நேச்சுரலா இருக்கு. ஏன்னா அவர் எப்பவுமே யூடியூப்ல எப்படி பேசிட்டு இருப்பாரோ சேம் அதே மாதிரி தான் இங்கேயும் பேசுறாரு. நீங்க என்ன நினைச்சாலும் சரி, நான் சப்போர்ட் பண்ணி பேசுறேன்னு நினைச்சாலும் சரி, என்ன பொறுத்த வரைக்கும் இந்த ஹோல் குக்கு வித் கோமால Sarjin பேசுறது மட்டும் தான் எனக்கு என்னமோ ரியலா ஃபீல் ஆகுது. ரொம்ப ஒரு ஆர்டிஃபிஷியலா அந்த கேமராக்காண்டி ஒரு காமெடி எடுக்காம அவருக்குள்ள இருந்து ஆட்டோமேட்டிக்கா ஒரு காமெடி சென்ஸ் வருது. இறைச்சி சமைக்கிறீங்களா, பிரியாணியா பிரியாணியா சமைக்கிறீங்க, இது என்ன போடுறீங்க அப்படின்ன மாதிரி அவர் பேசுறது மட்டும் தான் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப நேச்சுரலாக ஃபீல் ஆகுது. பட் என்னமோ தெரில, லாஸ்ட் சாட்டர்டே சண்டே எபிசோடில் நம்ம Sarjin ஆகட்டும் சௌந்தர்யா ஆகட்டும் இவங்களுக்கான போர்ஷன் அப்படிங்கிறது ரொம்ப கம்மியாக தான் இருந்த மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு. ஸோ மொத்தத்தில் குக்கு வித் கோமாளி அப்படிங்கிறது வந்து ஃபுல்லாகவே டவுன் ஆயிடுச்சு. அதை நீங்கள் எந்த கமெண்ட் செக்ஷன் போய் பார்த்தா கூட உங்களுக்கு தெரியும், கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும். மக்கள் எல்லாரும் ஏதோ அவங்க அவங்க அவங்களுக்கு பிடிச்ச நபர்கள் உள்ளே இருக்கனால குறைஷி, புகழ், சௌந்தர்யா, Sarjin, சுனிதா, ஸோ இந்த மாதிரி அவங்களுக்கு பிடிச்ச நபர்கள் உள்ள இருக்கனால மட்டுமே தான் திரும்ப திரும்ப அந்த ஷோவை பார்க்கணும்னு சொல்லி ட்ரை பண்ணி பார்த்துட்டு இருக்காங்க. மற்றபடி என்ன பொறுத்த வரைக்கும் இந்த சீசன் சிக்ஸ் அப்படிங்கிறது வந்து ஸ்டார்டிங்கே ஒரு மாதிரி தகுடுதத்தா போட்ட மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆகுது நண்பர்களே. இது என்னோட கருத்து, நீங்க சொல்லுங்க சீசன் சிக்ஸ் எப்படி போயிட்டு இருக்கு, யாருக்கான காமெடிலாம் கொஞ்சம் பார்க்குற மாதிரி இருக்கு, இல்லை காமெடி இருக்கா? இந்த அதாவது சீசன் டூ சீசன் த்ரீ இந்த மாதிரி டைம்லலாம் இருந்த மாதிரி பார்க்க ஒரு மாதிரி ரசிக்கும் தன்மையாக இருக்கா அப்படின்னு சொல்லி உங்களுக்கான கருத்து என்னன்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ல போட்டு போங்க. என்ன கேட்டா காமெடிங்கிறது காலி ஆயிட்டு ஏதோ இந்த சர்ஜினு, குரேஷி, புகழ் அப்பப்பா லைட்டா, சௌந்தர்யா அவர்கள் இந்த மாதிரி ஆட்கள் லைட் லைட்டாக காப்பாற்றி கொண்டு போகிறதுனால மட்டுமே எனக்கு தெரிஞ்சு அப்படியே போயிட்டு இருக்க மாதிரி ஃபீல் ஆகுது. ஸோ இதை பற்றி உங்களுக்கான கருத்து என்னன்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ல போட்டிருக்கேன். அண்ட் சுனிதாக்கான காமெடிங்கிறதெல்லாம் சுத்தமாக காலி ஆயிட்டு. ஏன்னா அவங்களுக்கான காமெடிங்கிறதே தமிழ் தெரியாமல் அப்படியே தமிழ் தெரியாத மாதிரி வார்த்தைகளை கொஞ்சம் அப்படி தப்பு தப்பாக பேசுறது தான் அவங்களுக்கான ஒரு இதாக இருந்துச்சு. அதை பார்த்தா நம்ம சிரிச்சிட்டு இருந்தோம். பட் அது மொத்தமாக இப்போ கட் ஆகிட்டு. ஏன்னா பிக் பாஸ்க்குள்ள வந்தோடனே தெரிஞ்சு போச்சு உங்களுக்கு தமிழ் சூப்பராக தெரியுது, ஓகேவா, தமிழெல்லாம் வேற லெவலில் பேசுகிறாங்க அப்படிங்கிறது தெரிஞ்சு போச்சு. அதனால இப்போ வந்து அவங்க சைட்லேருந்து எனக்கு தெரிஞ்சு பெருசாக எந்த காமெடியும் வந்த மாதிரி தெரில, சும்மா நார்மலாக பேசுகிறாங்க. பட் காமெடி அப்படிங்கிற ஒரு போர்ஷன் வந்து எனக்கு தெரிஞ்சு சுத்தமாக அங்கேருந்து வரல. அதுக்கப்புறம் நம்ம அவன் பேர் என்ன, ராமர், ராமர்கிட்ட இருந்து அப்பப்போ எப்பவும் போல் நார்மலாக கண்டென்ட் வந்துட்டு இருக்கு. மற்றபடி சீசன் சிக்ஸ் ஒரு மாதிரி போகுதுங்கிறது என்னோட கருத்து. உங்களுக்கான கருத்துன்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த பார்க்கலாம்.